நம்ம இந்தியாவில் சேவலை கடவுளாக கும்பிட்றோம், மயிலை கூட கடவுளாக கும்பிட்றோம். ஆனால் எலியை கடவுளாக வணங்குற இடத்த பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, அந்த கோவில் தான் கன்னி மாதா கோவில். இது பதினாலாம் நூற்றாண்டில் பெண் சித்தரான கன்னி மாதாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டு வழிபாட்டு தலமாக மாற்றப்பட்டதுங்க. இருபதாம் நூற்றாண்டில் மகாராஜா கங்கா சிங் என்பவரால் கட்டப்பட்டது. கோவிலுக்கு வர்றவங்கெல்லாம் கோவிலில் உள்ள எலிகளுக்கு மரியாதை செலுத்தி அம்மனை வழிபடுவது வழக்கமாக இருக்குங்க. ஏன் எலிகளுக்கு கோவில்னு கேட்டிங்கன்னா, கன்னிமாதாவின் மகன் லக்ஷ்மண் கபில் அப்படிங்கிற நபர் குளத்தில் தண்ணீர் எடுக்கும்போது தவறி விழுந்து இறந்ததாக சொல்லப்படுது. இதனால் வருத்தமடைந்த கன்னிமாதா மரணத்தின் கடவுளான யமன் கிட்ட மகனை திரும்ப கொடுங்க அப்படின்னு அவங்க ரொம்பவே பிரார்த்தனையும் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க மகனாக எலிய மறுபிறவியாக இருக்க முயற்சித்ததாக கூறப்படுகிறது. இதனால் எலிகள் கன்னிமாதாவின் குடும்ப உறவினர்கள் மறுபிறவியாக கருதப்படுறாங்கங்க. இப்படி பிறந்த எலிகள் தான் இந்த கோவில் ஃபுல்லாகவே ஓடிக்கொண்டு இருக்குது. எலிகள் எல்லாமே கடவுளோட மறு உருவமாக பார்க்கப்படுறாங்க. உணவு எல்லாமே கோவில் ஃபுல்லாகவே வைக்கப்பட்டிருக்குங்க. எலி குடித்த பால் தான் இங்கே பிரசாதமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் எலி நம்ம மேலே ஏறினா அதிர்ஷ்டம்னும், அதே மாதிரி வெள்ளை எலின்னு ஒன்று நம்ம மேலே ஏறினா அதிக அதிர்ஷ்டம் அப்படின்னும், நினச்சது நடக்கும் அப்படின்னும் நம்பப்படுதுங்க. முறை பல ஆண்டுகளாக செயல்பட்டு தாங்க இருக்குது.